இந்த ரெண்டு மாடு வந்து ஒரு இருபது லிட்டரு குறை குறையாத கறக்கும். இது ஒரு இருபது கிடைக்கும். இது வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு. இது வந்து ஒரு கண்ணிலே ஒரு பதிமூணு பதினஞ்சு. இது ஒரு பாஞ்சு கிடைக்கும் கண்ணியில்.
இவங்களும் ஒரு மாதிரி நடுத்தரமான மாடு தான் இல்லைங்களா? சைஸ் சைஸாக இருக்கிற மாடு.
ஆமாண்ணா, ரெண்டுமே சின்ன மாடு, ரெண்டுமே கண்ணுக்குட்டிக்கு இழுக்குது.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
இது ரெண்டு மாடு சேர்த்து தொண்ணூத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாங்களா?
ஆமாங்க.
ஏன்னா இது ஃபுல்லாக ஒரு ஒயிட் கலரில் ஒரு கண்ணுட்டி பிடிச்சிருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்கிறீங்க.
ஆமாண்ணா, இது ஜெர்மன் பிரீடுண்ணா, இன்னும் பல்லே போடல.
இன்னும் பல்லு போடல, ஜெர்மன் பிரீடுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, இருபத்தி மூணாயிரரூவாண்ணா அந்த குட்டி.
இருபத்தி மூணாயிரம் ரூபாயா?
ஆமாண்ணா, மாடு இருந்துச்சுன்னா ஒரு.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
இன்னைக்கு நம்ம வார வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கிற காரிமங்கலம் சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்க.
இந்த சந்தையில் இப்போ நீங்கள் கன்று குட்டிகளையும் எடுத்திருக்கீங்க, மாடுகளும் எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா, எல்லாம் ஈத்து மாடு எடுத்துருக்கண்ணா. ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து எடுத்துருக்கண்ணா.
ஆஹா, என்ன காரணத்தால ஈத்து மாடுல எடுத்து தலை எதுவும் எடுக்கலையா?
இது வந்து நம்ம லோக்கல் ஃப லோக்கல் பண்ணைங்களுக்கு போகிற மாடுங்கண்ணா.
ஆ ஆ
எல்லாம் ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வரையும் மாடு எடுத்துருக்கண்ணா.
ம் ம் ஆஹா ஆஹா சரிண்ணே சரிங்க.
ம் ம் பல்லெல்லாம் பல்லு சேர்ந்த மாடு எடுத்துருக்கண்ணா.
பல்லுங்கண்ணே?
ரெண்டு பல்லு நாலு பல்லு எடுத்துருக்கு.
ஆஹா ம் ம் சரிங்கண்ணா.
எல்லாம் கலந்து எடுத்துருக்கண்ணா.
அந்த பக்கம் கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்காது, கண்ணுக்குட்டி பார்த்துலாம்.
ஆ கண்ணுக்குட்டி ஒரு அஞ்சு எண்ணெய் எடுத்துருக்கண்ணா.
ஆஹா சரி. நம்ம முதல்ல எது எங்களுக்கு எது எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, எதை பற்றி சொல்கிறீங்க? கண்ணுக்குட்டியா மாடுங்களா?
அண்ணா இதெல்லாமே ஈத்து மாடுங்கண்ணா. எல்லாமே இந்த ரெண்டு மாடு வந்து ஒரு இருபது லிட்டரு குறை குறையாத கறக்கும்.
ஆ
இது ஒரு இருபது கிடைக்கும்.
ம்
இது வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு.
சரிங்க.
இது வந்து ஒரு கண்ணிலே ஒரு பதிமூணு பதினஞ்சு.
ம் ம்
இது ஒரு பாஞ்சு கிடைக்கணும் கண்ணியில்.
சரிங்க.
இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா. இது வந்து ஒரு பதினெட்டு இருபது கிடைக்கும்.
ம் ம்
இது வந்து சின்ன மாடு ஒரு பதினஞ்சு வரைக்கும் கிடைக்கணும்.
ஆஹா சரிங்கண்ணே.
Jersey cross.
ம்
இது இது ஆறு பல்லுனா இது நல்லா பால் கிடைக்கும்.
ம்
ஒரு திவசத்துக்கு ஒரு இருபது லிட்டரு கிடைக்கும். இன்னும் ஒரு மாதம் பிடிக்கும்.
ம்
இது ஆறு அஞ்சு எண்ணெய் கிடாவெல்லாம் வந்து ஒரு ஒரு இருபதுக்கு மேலே வரணும்.
கிடாரி கண்ணு குட்டிங்க.
ஆ ஒரு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு அப்படி வரும்.
ஆஹா சரிங்க சரி. என்ன ஒரு ஒரு சின்ன மாடு, சின்ன மாடா ஒரு நடுத்தரமான மாடு அப்படின்னு சொல்லலாமா?
ஆ ஆமாண்ணா, சின்ன மாடுங்கண்ணா.
ஆ கொம்பு வச்சிருக்காங்க. இவங்களை பற்றி சொல்லி, உங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இது வந்து பல்லு வந்து நாலு பல்லுண்ணா.
நாலு பல்லு, கண்ணு மாடு போல.
ஆமாம், தலையீத்து மாடுண்ணா.
ஆஹா கண்ணு கண்ணுக்கு இழுக்கு தட்டு இருக்குங்க.
இது ஒன்று. ஆமாண்ணா, இது வந்து ஆறு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பேருமே கண்ணுக்கு இங்கே வராங்களா? இங்கே இருக்காங்க அவங்க பிள்ளைங்க.
ஆ பாருங்க, இது வந்து ஆறு பல்லு.
சரி சரி. ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இவங்களும் ஒரு மாதிரி நடுத்தரமான மாடு தான் இல்லைங்களா? சைஸ் சைஸாக இருக்கிற மாடு.
ஆமாண்ணா, ரெண்டுமே சின்ன மாடு, ரெண்டுமே கண்ணுக்குட்டிக்கு இழுக்குது.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
இது ரெண்டு மாடு சேர்த்து தொண்ணூத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாங்களா?
ஆமாங்க.
ஆ
சின்ன மாடு வேணும்னா இங்கே வாங்க, காரிமங்கலம் எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஆ மீடியம் சைஸில் விலை கம்மியில் வேணும் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே எடுக்கணும்னா கண்ணு மாட்டில் எடுத்துக்கலாம்ண்ணா.
ஆஹா ஆஹா சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமாண்ணே?
சுழிலாம் கரெக்டாக இருக்குண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க சரி.
ஆ ஓகேண்ணா.
ஏன்னா இது ஃபுல்லாக ஒரு ஒயிட் கலரில் ஒரு கன்வெர்ட்டி பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா, இது ஜெர்மன் பிரீடுண்ணா.
ஆ,
ம் இன்னும் பல்லே போடல.
இன்னும் பல்லு போடல, ஜெர்மன் பிரீடுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, இருபத்தி மூணாயிரரூவாண்ணா அந்த குட்டி.
இருபத்தி மூணாயிரம் ரூபாயா?
ஆமாண்ணா, மாடு இருந்துச்சுன்னா ஒரு எண்பது ரூபாய்க்கு விற்கணும்.
ம்.
ஒரு எழுபது டு எண்பது ரேஞ்சு போகணும்.
ஏன் ஒரு லட்ச ரூபாய்க்கும் போகாதா?
வளர்த்துற தீவனத்தை கொடுத்து வளர்த்துற பொறுத்து மாடு ஆகும்.
இது எண்பது ரூபான்னு சொல்கிறீங்க, நீங்கள் போ வாங்கும்போது மட்டும் நல்லா டாப் குவாலிட்டி டாப் குவாலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபான்னு சொல்கிறீங்க.
ஆனால் இது வளர்த்தணும், வளர்த்துறவங்க கையில் தானே இருக்குது.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்
சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே?
சுழி தான் பாருங்கள், ஒரே சுழி தான் பாருங்கள் அங்கே இருக்குது.
ஆ ஆ ஆ நல்ல நல்ல கலர் பேட்ச் இல்லைங்களா?
அதெல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா.
நல்லா கண்புருவமெல்லாம் நல்லா வெள்ளையாக இருக்குது.
நல்லா பியூர் ஒயிட்ண்ணா.
ஆ சைஸ் எல்லாம் நல்லா பெருசாக வருமா எப்படிங்கண்ணே?
அண்ணா நல்லா பெருமாடாக வரும்ண்ணா. ஜாதி மாடு தானே, ஏபிஎஸ் இன்ஜெக்ஷன் தான், ஜெர்மன் பிரீடு.
ஆ ஆ ம் ம். அண்ணா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? உங்களோட தொடர்பு என்ன சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றிண்ணா. ஓகே.